இசை, என் பேர் பவித்ரா. எனக்கு 22 வயசாகுது. நான் சிறுவயதாக இருக்கும்போதே என்னுடைய அம்மா இறந்து விட்டார். அப்போதிலிருந்து எங்க அப்பாதான் என்னை பராமரித்து வளர்த்து கொண்டிருக்கிறார். கடந்த சில நாட்களாகவே எங்க அப்பா அலுவலக வேலைக்காக வெளியே சென்றிருந்தார். இன்றைக்கு அப்பா திரும்பி வந்தபோது அவரோட ஒரு பெண் இருந்தாள். இந்த பொன் வேறு யாரும் அல்ல, என்னை அப்பாயின் சாட்சி மனைவி. அவளை சம்மதத்தில் தான் அவர் திருமணம் செய்து கொண்டார். அப்பா என்னை கூப்பிட்டு, பவித்ரா, இது உன் அம்மா சுமதி. நாங்கள் இருவருமே திருமணம் செய்து கொண்டோம் என்று சொன்னார். அப்பா கல்யாணம் பண்ணிக்கிட்டதுல எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. ஏன்னா நானே பல தடவை அப்பாவுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அது நடந்துருச்சு. அது எனக்கு சந்தோஷந்தான். எங்க அப்பாவும் என் புதிய அம்மாவும் வீட்டிற்குள் வந்தபோது ஒரு பையன் கையில் கைப்பையுடன் வீட்டிற்குள் நுழைந்தான். அதுக்கு முன்பு நான் அந்த பையனை பார்த்ததில்லை. அதனால நீ யார் என்று கேட்டேன். அந்த பையன் பதில் சொல்வதற்குள் அப்பா, இவன் பெயர் குமார், உன் புது அம்மா சுமதியின் முதல் திருமணத்தில் பிறந்த மகன் என்றார். அதாவது இப்போது குமார் என் புதிய அம்மாவுடன் எங்கள் வீட்டில் வசிக்கப் போகிறான். நான் அப்பாவிடம் கேட்டேன், அவர் என்னை விட இளையவரா அல்லது மூத்தவரா? ஏன்னா அவரை பார்த்தா என்னை விட இளமையா தோணல. அப்பா சொன்னார், குமாருக்கு இப்போ வயசு 18, உனக்கு 22 வயசாகுது. அதனால அவன் உன்னுடைய இளையவன், சரியா? ஆனா அவனுடைய தாடி மீசைய பார்த்தா அவன் உன்னை விட இளமையா தெரியல. உண்மையில் அவன் தோற்றத்திற்கும் வயதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவனை ஒரு 18 வயசு பையன்னு நான் நம்பினேன். அப்பா அம்மாவை அறிமுகப்படுத்தி வைத்தார். அந்த நேரத்தில் குமார் என்னிடம் அதிகம் பேசவில்லை. எங்கள் வீட்டில் 3 அறைகள் இருந்தன. ஒன்று சமையலறை, ஒரு அறை என்னுடையது, மற்றொன்று அப்பாவின் அறை. போது என் புதிய அம்மா அப்பாவுடன் அவருடைய அறையில் வசிந்து வந்தார். குமாரை மட்டும் உன் அறையில் வைத்துக்கொள்ள வேண்டும் என்று அப்பா என்னிடம் சொல்லியிருந்தார். நான் குமாரை என் அறையில் வைத்திருப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவன் என் அறையில் என்னுடன் தங்க சங்கடப்பட்டுக் கொண்டிருந்தான். அதனால அவன் தன் அம்மாவின் அறையில் தங்கினான். ஒரு நாள் இரவு உணவுக்கு பிறகு அப்பா என் அறைக்கு வந்து, பவித்ரா, குமார் தினமும் தனது அம்மாவின் அருகில் தூங்குகிறான். இதனால் என் மனைவியுடன் சரியான நேரத்தை செலவிட முடியவில்லை. நான் என்ன சொல்றேன்னு உனக்கு புரிகிறதா? நீ குமாருடன் நட்பு கொண்டு மெதுவாக அவனை உன் அறையில் தூங்கச் சொல் என்றார். அப்பா என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரிஞ்சுது.
அப்பா முன்னாடி நான் தலையை ஆட்டினேன். குமாருடன் நட்பு கொள்ள இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்தது. அன்றைக்கு முதல் குமாரோடு நட்பு வளர ஆரம்பிச்சது. அது ஒரு கோடை காலம். கோடை விடுமுறை தொடங்கிய போது நானும் அவனோட வீட்டிலேயே இருந்தேன். அன்றைக்கு அம்மாவும் அப்பாவும் அலுவலகத்திற்கு சரியான நேரத்தில் சென்றிருந்தனர். அவங்களா சான்ஸ் சென்ற பிறகு நானும் வீட்டு வேலைகளை அனைத்தையும் முடித்து விட்டேன். குமார் அப்பாவின் அறையில் அமர்ந்து புத்தகம் படித்துக் கொண்டிருந்தான். நான் கோவம் சீடர்னு பேசுவதற்கு அப்பாவுடைய அறைக்கு சென்றேன். பார்த்ததும் குமார் ஒரு இனிமையான புன்னகையை உதிர்த்துவிட்டு மீண்டும் கழுத்தை வளைத்து புத்தகத்தை படிக்கத் தொடங்கினான். அவன் ரொம்ப கூச்ச ஸ்பாவமுள்ள பையனைப் போல தெரிந்தது. நான் அவனிடம் சென்று அவன் கையிலிருந்து புத்தகத்தை வாங்கினேன். ஆனாலும் அவன் எதுவும் சொல்லலை. நான் மீண்டும் அவனிடம் பேச ஆரம்பித்தேன். கி குமார், வீட்டு விடுமுறைகள், கோடை விடுமுறைகள் படிப்பதற்காக அல்ல, வேடிக்கை பார்ப்பதற்கு. நீ விடுமுறையிலும் படிக்கிறாயே என்றேன். நான் சொன்னதை கேட்டு குமார் சிரித்தான். நான் அவன் கையை பிடிச்சு ஹாலுக்கு அழைத்துச் சென்றேன். நான் அவனோட சின்ன சின்ன விஷயங்களை பற்றி பேசிக்கொண்டே இருந்தேன். அவன் என் வார்த்தைகளுக்கு பதிலளிக்க ஆரம்பிச்சான். இப்போது என் பெற்றோர் வீட்டில் இல்லாத போதெல்லாம் அவன் என்னுடன் நட்பாக பழக ஆரம்பித்தான். இப்போது நான் குமாருடன் அதிக நேரத்தை செலவிடுவேன். இப்படியே எங்களுக்குள் நட்பு நெருக்கமாகியது. ஒரு நாள் குமாரிடம், நாம் ரெண்டு பேரும் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம். இன்றிலிருந்து உன் அம்மாவின் அறையில் நீ தூங்கக்கூடாது என்றேன். அவன், இல்லை, நான் என் அம்மாவுடன் மட்டுமே தூங்குவேன் என்று பதிலளித்தான். அப்பாவும் அம்மாவுக்கும் இடையேயான இடைவெளி குறைந்து அவர்களோட நெருக்கமாக வருவதற்கு குமாரை தன் பெற்றோர் அறையிலிருந்து வெளியே வரச் சொன்னான். உன் பெற்றோரை பற்றி கவலைப்படாதே. நீ என் அறைக்கு ஒரு நண்பனாக வந்தால் நானும் என் அறையில் தனிமையாக உணர்கிறேன். அதனால் உன்னுடைய நீ அறையை பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறேன். இதுக்காக நீ என்னுடைய அப்பாவிடம் பேசத் தேவையில்லை. ஞான்சல், அம்மாவும் அப்பாவும் உன்னை என் அறையில் தான் தூங்கச் சொல்கிறார்கள் என்றேன். அவன் என் பதில் எதுவும் சொல்லாமல் அமைதியாகச் சென்றான். அன்றிரவு நாங்க சாப்பாட்டு முடிஞ்சதும் குமார் என் அறைக்கு வந்தான். நான் படுக்கையை தயார் செய்து கொண்டிருந்த போது அம்மாவும் என் அறைக்கு வந்தார். குமாரிடம், இது தூங்க வேண்டிய நேரம், நீ பவித்ராவின் அறையில் என்ன செய்கிறாய் என்று அம்மா கேட்டாள். அம்மாவின் வார்த்தைகளை கேட்டு குமார் கொஞ்சம் பயப்பட ஆரம்பித்தான். அவன் ஏன் அம்மாவை பார்த்து இவ்வளவு பயப்படுகிறான் என்று அன்றைக்கு புரியல.
இன்றிலிருந்து குமார் என் அறையில் தூங்குவான் என்று நான் அம்மாவிடம் சொன்னேன். உடனே அம்மாவும், இல்ல, அவன் உன்னை தொந்தரவு செய்வான், உன்னை தூங்கவிட மாட்டான் என்று சொன்னாள். நான் அம்மா கிட்ட போய் அவங்க காதில் சொன்னேன், அம்மா, நீங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டதிலிருந்து உங்க கணவருக்கு சரியான நேரம் கொடுக்க முடியாமல் போயிருக்கும். இனிமே நீங்க கவலைப்படாதீங்க, குமார் என்னுடைய ரூம்ல தங்குவான் என்றேன். அம்மாவுக்கு அப்பாவோட நேரம் செலவிட வாய்ப்பு கிடைத்தது. சாரி, அம்மாவுக்கு மகிழ்ச்சியில் அள்ளி கொடுத்தது. படல் அம்மா இதை விரும்பவில்லை. குமாரே அவளுடைய அறைக்கு அழைத்துச் செல்வதிலேயே குறியாக இருந்தாள். ஆனால் நான் அவளை கருத்து அவளின் பேச்சை கேட்காமல் குமாரை அழைத்துச் செல்ல ஆரம்பித்தேன். பிறகு அப்பா அங்கே வந்தார். குமாரும் பவித்ராவும் அருகில் தூங்கட்டும் என்று சொன்னார். அப்பா சொன்னதை கேட்டு அம்மாவும் சம்மதிச்சாங்க. ஆனா அம்மா என் காதில் கிசுகிசுத்து, குமாரன் உன் ரூம்லயே வச்சுக்கன்னு நீங்க இவ்வளவு வரிப்பிருத்தீங்களா அப்படின்னா நீ எனக்கு எந்த ஆச்சரியமும் இல்ல. ஆனா ஜாக்கிரதை யாரு, அவனும் இப்போ வளர்ந்துட்டான் என்றாள். அம்மா சொன்னதை நான் பெரியதாக எடுத்துக்கொள்ள, அவ ஏதோ சின்ன விஷயத்துக்காக இப்படி சொல்றாள் என்று நினைத்தேன். அப்போது அது என் மீது இவ்வளவு ஒரு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நான் உணரவில்லை. என் திருமணத்திற்கு முன்பே குமார் என்னுடைய கணவரின் அனுபவத்தை எனக்கு தரப்போகிறான் என்று அன்றைக்கு எனக்கு தெரியாது. அன்று இரவு குமார் என் அருகில் என் படுக்கையில் தூங்கிக் கொண்டிருந்தான். சிறிது நேரம் தூங்கிய பிறகு என் மேல் யாரோ ஒருவரின் கை இருப்பதை உணர்ந்தேன். நான் கண்களை திறந்தபோது குமார் தனது கையை விரைவாக அகற்றுவதைக் கண்டேன். ஒருவேளை அவன் அம்மாவோட தூங்கி பழகியிருப்பதால் இப்படி செய்கிறான்னு நினைச்சு அதை நான் பெரியதாக பொருட்படுத்தவில்லை. நான் அவனை எதுவும் சொல்லாததால் அவன் மறுபடியும் என் மேலிருந்து கையெடுக்கவே இல்லை. மறுநாள் சுமார் 12 மணிக்கு நான் திடீரென்று விழித்தேன். குமார் படுக்கையில் இல்லை. நான் எழுந்து பார்த்தேன். ஆனால் அவன் சமையலறையிலேயோ குளியலறையிலேயோ கூட இல்லை. பிறகு நான் அம்மா அப்பாவின் அறைக்குச் சென்றேன். அங்கு குமார் அவர்களின் அறைக்கு வெளியே நிற்பதைக் கண்டேன். இவ்வளவு நேரத்துல அவன் அங்கு இந்த நேரத்துல அவன் எங்கு என்ன செய்கிறான் என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவன் கையை பிடித்து இழுத்து என் அறைக்குள் அழைத்து வந்தேன். அவனது முகம் சோகமாக இருப்பதை பார்த்தேன். அவன் அழ ஆரம்பித்ததும் என்னாச்சு என்று கேட்டேன். அவன் அழுத குரலில், எங்க அம்மாவை ரொம்ப மிஸ் பண்றேன், அவங்க இல்லாம எனக்கு தூக்கமே வராது என்றான். இதைக் கேட்டு நான் அவனை கட்டிப்பிடிச்சு ஒரு அம்மா மாதிரி என் அருகில் அணைத்துக் கொண்டேன். அவனுடைய உணர்வுகளை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் பெற்றோர்கள் ஒருவருக்கொருவர் நேரம் செலவிடுவது முக்கியம் என்றும் நினைத்தேன். குமார் அவர்களுக்கு இடையே மீண்டும் மீண்டும்.
சென்று கொண்டிருந்ததால் அவர்களால் ஒருவருக்கொருவர் நேரம் கொடுக்க முடியாது. நான் வீட்டில் மிகவும் விவேகமானவள். குமார் என்னை விட இளையவன். எல்லாம் பொறுப்புகளையும் நான் தான் சுமக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. குமாரை அம்மாவின் அறைக்கு போகவிட முடியவில்லை. அட்டாலன் அவன் அழுவதை பார்க்கவே முடியவில்லை. எனக்கும் பிடிக்கவில்லை. ஒரு தாயைப் போல அவனை புரிந்து கொண்டு கவனித்துக் கொள்வதற்காக நான் அவனை ஒரு தாயைப் போல கட்டிப்பிடித்தேன். ஆனால் அவன் என் முதுகில் கையை வைக்கத் தொடங்கினான். குமாரின் வித்தியாசமான தொடுதலிலிருந்து அவனது உணர்வுகளை என்னால் உணர முடிந்தது. நான் உடனடியாக அவனை தள்ளிவிட்டு தூங்க சொன்னேன். சிறிது நேரம் படுக்கையில் தூங்கிய பிறகு அவன் மீண்டும் என் அருகில் வந்து என் மீது கையை வைத்தான். நான் அவனை பார்த்தபோது அவன் தூக்கத்தில் இருந்தான். ஆமா, என்னை விட்டு போகாதே என்று முணுமுணுத்தான். அவங்க அம்மாவை ரொம்ப மிஸ் பண்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால அந்த நேரத்துல நான் அவன் கையை என் மேலிருந்து எடுக்காம தூங்கிட்டேன். மறுநாள் காலை கொஞ்சம் லேட்டாய் எழுந்தேன். அம்மாவும் அப்பாவும் ஆபீஸுக்கு போயிட்டாங்க. குமார் வழக்கம் போல ஹால்ல உட்கார்ந்து டிவி பார்த்துக்கிட்ட இருந்தான். நான் அவனிடம், இன்று நான் உன்னை என் தோழியின் வீட்டிற்கு அழைத்துச் செல்கிறேன். அவள் சகோதரனும் உன் வயதுடையவன்தான். நீ அங்கே விளையாடலாம். உனக்கு ஒரு புதிய நண்பனும் கிடைப்பான் என்றேன். நான் குமாருடன் என் தோழியின் வீட்டிற்கு வந்துவிட்டேன். என் தோழியின் தம்பி குமாரை விட கொஞ்சம் இளையவனாகத்தான் தெரிந்தான். ரெண்டு குழந்தைகளும் ஏற்கனவே தாடி மற்றும் மீசையை வளர்க்கத் தொடங்கிவிட்டார்கள். அது அவர்கள் அவன் இன்னும் பருவம் அடையவில்லை என்று புரிந்தேன். என் தோழி பிரியா குமாரை என்னுடன் பார்த்ததும், நீ உன் காதலனை நேரடியாக என் வீட்டிற்கே அழைத்து வந்துள்ளாய் என்று நகைச்சுவையாகச் சொன்னாள். உண்மையில் நான் அவனுடைய காதலி என்பது போல் நினைத்து இதை கேட்டாள். பிரியா சேஷ்ட், அவன் என் காதலன் இல்ல என்றேன். பிறகு நான் அவளிடம் என் அப்பாவின் இரண்டாவது திருமணம் பற்றி சொன்னேன். பிரியா சிரித்துக்கொண்டே, ஆனா நாட்டாஸ் புரிஞ்சிக்கனே சாரி. பின்னர் நாங்கள் அங்கிருந்து கிளம்பினோம். அன்றிரவு நாங்கள் இரவு உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது திடீரென்று யாரோ ஒருவர் மேசைக்கு அடியிலிருந்து என் கால்களை திரும்ப திரும்ப தொடுவது போல் உணர்ந்தேன். நான் கீழே பார்த்தேன். அது குமாரின் கால்கள் என்பதைக் கண்டேன். இதைக் கண்டு நான் அதிர்ச்சியுற்றேன். அவனுக்கு திட்டவதற்கு நான் அவனை கோபமாக பார்த்தேன். அவன் உடனடியாக தன் காலை அகற்றினான். பின்னர் நான் சமையலறையை சுத்தம் செய்துவிட்டு என் அறைக்குச் சென்றபோது அம்மா ஹாலில் குமாருடன் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தேன். அவனை தாட்டுது போனது இருந்தது. ஒருவேளை இரவு உணவு மேஜையில் குமார் செய்த குறும்பை அம்மா பார்த்திருப்பாளோ, அதனால அவளை திட்டுகிறாளோன்னு நினைச்சேன். நான் அங்கு சென்றதும் அம்மா என்னை பார்த்து சிரிக்க ஆரம்பித்தாள். நானும் சிரித்துக்கொண்டே என் அறைக்குச் சென்றேன். குமாரும் என்னை பின்தொடர்ந்தான். சிறிது நேரம் கழித்து அம்மா 2 கிளாஸ் பாலுடன் என் அறைக்கு வந்தாள். ஒரு கிளாஸை எனக்கும் மற்றொன்றை குமாருக்கும் கொடுத்தாள். பிறகு அவள் என் தலையில் கை வைத்து, மகளே பவித்ரா, இந்த வீட்டிற்கு வந்ததிலிருந்து நான் உன்னிடம் மிகவும் நெருக்கமாக பழகவில்லை. ஆனாலும் நீ குமாரை என்ன இடத்திலிருந்து ஒரு தாயைப் போல கவனித்துக் கொள்கிறாய். உன்னை போன்ற ஒரு புத்திசாலி மகள் எனக்கு கிடைத்ததில் நான் எங்கும் அதிர்ஷ்டசாலி என்றாள். அம்மா சொல்வதைக் கேட்டு அவளுடைய இன்பமான வார்த்தைகளால் நான் மகிழ்ச்சி அடைந்தேன். என் அம்மா எனக்கு மிகவும் நேசித்தவள். அவள் எனக்கு பால் கொண்டு வந்த போது நான் அதை மிகுந்த அன்புடன் குடித்தேன். அந்த நேரத்தில் என் உண்மையான தாயை வேறொரு தாய் உருவத்தில் பார்ப்பது போல் உணர்ந்தேன். அடுத்த சில நாட்கள் இப்படியே கழிந்தன. இன்று நான் காலையில் படுக்கையிலிருந்து எழுந்திருந்த போது நான் மயக்கமாகவும் குழப்பமாகவும் உணர்கிறேன். நான் பெட்ஷீட்டு அதிகமாக கலந்திருப்பதை பார்க்கவில்லை. அப்படியே இருக்கிறது போன்றுதான் இருக்கும். இண்டேஷ் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அந்நாளுமே நான் அதை பொருட்படுத்தல. சில நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் நான் காலையில் எழுந்ததும் என் வயிற்றின் கீழ்ப்பகுதியில் அதிக வலியை உணர்ந்தேன். இதை பற்றி எங்க அம்மாவிட எப்படி பேசுறது அப்படின்று எனக்கு புரியவில்லை. அப்போது குமார் என்ன அருகில் விழித்திருந்தான். அவன் என்னை சந்தேக கண்களால் பார்த்து என் கையை பிடித்து, நீ நலமா என்று கேட்டான். அந்த நேரத்தில் எனக்கு அடிவயிற்றில் வலி இருக்கத்தான் செய்தது. ஆனாலும் நான் அவனிடமே எதுவும் சொல்லாமல் படுக்கையிலிருந்து எழுந்து அறையை விட்டு வெளியே சென்று அம்மாவிடம் பேச அருகில் சென்றேன். நான் அம்மாவை பார்த்தபோது அவளது முகம் சீரியஸாக தெரிஞ்சது. அன்னைக்கு அப்பா அம்மாவுடன் இருவரும் சேர்ந்து அலுவலகத்திற்கு வயசு நல்ல ஆற்றவிலதான் அலுவலகத்துக்கு சென்றாள். அம்மா அப்பாவுடன் பேசிக்கொண்டிருந்த போதும் அவரது முகமும் மிகவும் தீவிரமாக இருந்தது. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இடையே ஏதோ தகராறு நடந்து கொண்டிருக்கலாம் என்று எனக்கு தோன்றியது. ஆனால் அதை பற்றி எனக்கு எந்த தகவலும் இல்லை. ஆனால் அப்பாவை அலுவலகத்திற்கு செல்லும்போது நிறுத்தி, உங்களுக்கும் அம்மாவுக்கும் இடையே ஏதாவது தகராறு இருக்கிறதா? இல்லை ஏதாவது வாக்குவாதம் செய்தீர்களா என்று கேட்டேன். அப்பா எதுவும் சொல்லாமல் தலையை ஆடுவற்றி அலுவலகம் நோக்கி சென்றார். அடுத்த 2-3 நாட்களும் இப்படியே கழிந்தன. வயிற்று வலியால் அவதிப்பட்ட நான் கடைசியாக என் அம்மாவிடம் இதை பற்றி சொன்னேன். அம்மா என்னை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றாள். அங்கே நான் ஸ்பெஷனமனே அறிக்கை வந்ததும் அம்மா தலை குனிந்தாள். பிறகு அவள் என்னிடம், பவித்ரா மகளே, நான் கேட்கும் கேள்விக்கு நேர்மையாக பதில் சொல்லு. நீ யாரையாவது காதல் செய்கிறியா என்றாள். நான் ஆச்சரியத்துடன், அம்மா ஏன் இந்த கேள்வியை கேட்குறீங்க என்று கேட்டேன். அதுக்கு அம்மா, இந்த அறிக்கையில நீ கர்ப்பமாக இருப்பதாக எழுதப்பட்டிருக்கிறது என்றாள். அம்மா சொன்ன வார்த்தைகளை கேட்டவுடனே என் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது. அம்மாவிட்ட, அம்மா சரியா பாத்தீங்களா? நான் எப்படி கர்ப்பமாக இருக்க முடியும்? எனக்கு ஒரு காதலன் கூட இல்லை. நான் யாரையும் காதலிக்கவும் இல்லை என்று சொன்னேன். அம்மாவும் நானும் மீண்டும் ஒருவரையொருவர் பார்த்து கொள்ள ஆரம்பிச்சோம். அப்பொழுது எனக்கு குமார் ஞாபகம் வந்தது. இப்போது என் சந்தேகங்கள் எல்லாம் தீர்ந்துவிட்டன. ஏன்னா அவனுக்கு வயது என்னை விட சிறுவயதுதான். அவன் எனக்கு மிக அருகில் வந்துவிட்டதாக உணர்ந்தேன். நான் உடனடியாக அம்மாவிடம், இதற்கெல்லாம் காரணம் குமாராகத்தான் இருக்க முடியும். கடந்த சில நாட்களாக என் படுக்கை அறையின் விரிப்பு கலந்திருப்பதை பற்றி நான் பார்த்திருக்கிறேன். நான் குமாரை சும்மா விடமாட்டேன் என்றேன். நான் இதைச் சொன்னவுடன் அம்மா என்னை அமைதிப்படுத்தினாள். பவித்ரா, அமைதியாகிரு. குமார் உன்னை துன்புறுத்துவது சாத்தியம். அவன்கிட்ட தப்பு பண்ணியிருக்கலாம். ஆனா இதையெல்லாம் உங்க அப்பா கிட்ட சொல்லாத. அவனுக்கு ஒரு இதய நோயாளி. நம்மா உனக்கு தெரியும். அவர் ரொம்ப யோசிச்சா அவரது உடல்நிலை மோசமடையலாம். நான் குமார சீக்கிரமே நம்ம வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவேன். உன் அப்பா கிட்ட இந்த விஷயங்களை சொல்லாதே. இந்த கற்பத்தையும் உன்னிடமிருந்து சீக்கிரம் சரி செய்துவிடலாம்
என்றாள். அம்மா இதை எனக்கு மிக அழகாக விளக்கினாள். அப்பிறகு நான் அம்மாவை கட்டிப்பிடித்தேன். அம்மா என் கண்ணீரை துடைத்துவிட்டு நாங்கள் வீடு நோக்கி புறப்படும். அன்று இரவு வழக்கம் போல குமாரை என் அறையில் தூங்க அனுமதித்தேன். நான் சீக்கிரமே தூங்கிவிட்டேன். சிறிது நேரம் கழித்து யாரோ ஒருவரின் கை என் இடுப்பில் இருப்பதை உணர்ந்தேன். நான் கண்களை திறந்தபோது குமார் என் அருகில் படுத்திருப்பதை கண்டேன். நான் கோபமடைந்து அவனை கத்தி என் அறையிலிருந்து வெளியே போ என்றேன். என் குரலை கேட்டு அப்பா எழுந்து என் அறைக்கு வந்தார். நான் அழுது கொண்டிருந்தேன். அம்மாவும் அதிர்ச்சியில் இருந்தார். அப்பா உணர்ச்சி வசப்பட்டு, ஏன் அழுகிறாய்? என்ன நடந்தது என்று கேட்டார். நான் அப்பாவிடம் தான் கர்ப்பமாக இருப்பதாகவும் அதற்கு காரணம் குமார்தான் என்று எல்லாவற்றையும் ஒன்றுவிடாமல் சொன்னேன். அந்த நேரத்தில் அப்பா கோபமடைந்து குமாரை அறைந்தார். பிறகு குமார், பவித்ரா நீ என்ன பேசுற?
நன்றி, உன்னை கர்த்திக்கிறது உண்மைதான். ஆனா நான் உன்னோட இவ்வளவு கேவலமான செயலை இதுவரைக்கும் பண்ணல. நீ எப்படி கர்ப்பமாக இருக்க முடியும்? யார் உனக்கு இதையெல்லாம் சொன்னாங்க என்றான். அம்மாதான் என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் ரிப்போர்ட் எல்லாம் எடுத்து நான் கர்ப்பமாக இருக்கேன்னு சொன்னாங்க என்றேன். உடனே அம்மா மறுத்து, என்கிட்ட எந்த ரிப்போர்ட்டும் இல்லை, எனக்கு இத பத்தி எதுவுமே தெரியாது, நம்ம பவித்ராவுக்கு என்ன பண்றதுன்னே புரியல என்றாள். ஏன் அம்மா இப்படி பொய் சொன்னாங்க? எனக்கு குழப்பமாக இருந்தது. அப்புறம் அம்மா அப்பா கிட்ட, இப்போ உங்க மகள் என் மகன் மேல எந்த காரணமும் இல்லாம வீணா குற்றம் சாற்ற இப்ப என்ன? அதுவும் எஸ், இந்த வீட்டில என்னால இனி வாழ முடியாது. என்னையும் என் மகனையும் இழந்ததற்கு நீங்கள்தான் பொறுப்பேற்க வேண்டும் என்றாள். இந்த சூழ்நிலையில் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இடையான கசப்பான வார்த்தைகளை கேட்டதும் நான் முற்றிலும் அதிர்ச்சியடைந்தேன். என் மனநிலை பாதிக்கப்பட்டது. திடீரென்று எனக்கு மயக்கம் வந்தது. மெதுவாக என் கண்கள் மூட ஆரம்பித்தன. பிறகு குமார் ஓடி வந்து என் முகத்தில் தண்ணீரை தெளித்தான். அவன் என்னை தன் கைகளால் அணைத்து தண்ணீரை குடிக்கச் சொன்னான். இதுக்கு இடையில் அம்மா என்னையும் அப்பாவையும் வெறுத்து முகத்தை திருப்பிக் கொண்டு நின்றாள். பிறகு குமார் பேச ஆரம்பித்தான். அவன் தன் அம்மாவிடம் திரும்பி, என்னை மன்னித்து விடுங்கள் மேடம், இப்போ வந்துங்க விளையாடல, நான் உங்களை ஆதரிக்க முடியாது. இன்னைக்கு நீங்க என் ஒழுக்கத்தை கேள்வி கேட்டு எல்லை மீறிவிட்டீர்கள் என்றான். அவன் என்னை பார்த்து, பவித்ரா தர்சனி, என்னை நம்பு. நான் உன்னிடம் எந்த தவறும் செய்யவில்லை. நீ கர்ப்பமாக இல்லை. இதெல்லாம் இந்த மேடத்தின் விளையாட்டு. இப்போது அவளுடைய முகமூடியை உங்கள் முன் கழற்றுகிறேன் என்று தனது முழு கதையையும் கூறினான். ஆனா என்னோட வயசு 18 வயசு கிடையாது. என்னுடைய வயசு 24 வயசு. இந்த மேடத்திற்கு நான் மகன் இல்லை. நான் ஒரு நாடக கம்பெனியில் வேலை செய்தேன். அங்குதான் இந்த மேடத்தை சந்தித்தேன். முன்பும் இது போன்ற பல நாடகங்களை நடிக்க என்னை பயன்படுத்தியுள்ளார். நான் அவளோடு செய்த நாடகத்தில் இருந்து அவர் உண்மையில் என்ன செய்கிறாள் என்பதை புரிந்து கொண்டேன். கொஞ்சம் படித்த இந்த மேடம் ஒரு நேரத்தில் வேற சொன்னா. பின்னர் அவள் தனது அழகை பயன்படுத்தி நீர் உரிமையா மேலாளரை தன்னுடைய கதற வேலையில் சிக்க வைப்பாள். அவள் அவர்கள் முன் தன்னை மிகவும் உதவியற்றவளாகவும் நம்பிக்கை உடையவளாகவும் காட்டிக்கொள்வாள். மேலும் தனக்கு 15 வயது மகன் இருப்பதாகவும் அவனை சரியாக வளர்க்க முடியாது என்றும் அவர்களிடம் கூறுவது வழக்கம். பின்னர் அவள் அந்த பணக்காரனை மணந்து சில நாட்களுக்குப் பிறகு ஏதோ ஒரு காரணத்திற்காக அவனை விவாகரத்து செய்து இறுதியில் ஒரு பெரிய தொகையை ஜீவனாம்சமாக பெறுவாள். அவளுக்கு கிடைத்த ஜீவனாம்ச பணத்திலிருந்து எனக்கு தேவையான வசத்து செலவுகளையும் இவதான் ஏற்றுக்கொண்டாள். பவித்ரா, உன் அப்பா இந்த மேடத்தில் நான்காவதாக பாதிக்கப்பட்டவர். நான் பணத்திற்காக மட்டுமே நடிக்க வேண்டியிருந்தது. ஆனால் இன்றைக்கு என் குணத்தை குறை சொல்லிவிட்டால் மேடம் எனக்கு இப்படி ஏதாவது செய்வாள் என்று எனக்கு தெரியாது. பவித்ரா, நான் உன்னை காதலிக்க ஆரம்பிச்சது உண்மைதான். ஆனா நான் உன்னிடம் எந்த தவறும் செய்யவில்லை என்றான். அப்பாவும் நானும் எதுவும் தெரியாமல் ஒரு ஏமாற்றக்கார பெண்ணின் வலையில் சிக்கியிருப்பதை கேட்டு அதிர்ச்சியில் உறைந்து போனோம். கடந்த சில நாட்களாக அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இடையே ஒரு வாக்குவாதம் நடந்து கொண்டிருந்தது. அம்மா வேண்டுமென்றே ஏதோ ஒரு காரணத்திற்காக சண்டையிட்டுக் கொண்டிருந்தாள் என்றார். அப்பொழுதுதான் அவருடைய அப்பாவை விவாகரத்து செய்து அவரிடமிருந்து நிறைய பணம் பறிக்க முடியும். அப்பா என்னிடம், பவித்ரா, நானே உன்னை மிகவும் நேசிக்கிறேன். உனக்கு எந்த தவறும் செய்ய நான் நினைக்கவில்லை. எங்களுடைய வாக்குவாதம் குழந்தைகளுக்கு மோசமான விளைவை ஏற்படுத்தும் என்று நான் நினைத்ததால் அதை பற்றி நான் உன்னிடம் எதுவும் சொல்லவில்லை என்றார். ஆனால் ஐஸ்லாந்தங்கள்ல குழந்தைகளுக்கு சில விஷயங்களைச் சொல்வது அவசியம் என்று நான் கூறினேன். இப்படி பேசியதால் நாங்கள் பேராபத்தில் இருந்து விடுபட்டோம். உண்மையை சொன்னதன் மூலம் தனது மீது இருந்த கரையையும் நீக்கினான் அந்த குமார். அந்த மோசடி பொண்ணை பற்றி அப்பா போலீசில் புகார் செய்தார். பெண் போலீசார் வந்து அவளை அழைத்துச் சென்றனர். குமார் இதில் எந்த ஒரு தவறும் செய்யவில்லை, எந்த குற்றமும் செய்யவில்லை. அவன் என்ன பண்ணாலும் பணத்திற்காகத்தான் அதை செய்தான். பணையசன் வியாதிகிசன். அதனால்தான் அவனுக்கு சில மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. எல்லாம் சரியாகிவிட்ட பிறகு அப்பா என்னை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று அசிட்சன்ட் பைசோனேட் அபார்ஷன் செய்தார். எனக்கு வயிற்று வலி மற்றும் பிற பிரச்சனைகள் ஏற்பட காரணம் ஒரு பாக்டீரியா தொற்று. நான் மிக குறைவாகவே தண்ணீர் குடிப்பேன். அது கோடைக்காலம் என்பதால் அதனால் எனக்கு இந்த தொற்று ஏற்பட்டிருக்கலாம் என்று மருத்துவமனையில் டாக்டர் சொன்னார்க. மருத்துவமனையில் அங்கு கூடுதல் பணம் கொடுத்து கர்ப்பமாக இருப்பதாக தவறான அறிக்கையை பெற்றாள் அம்மா. அதன் பிறகு அவளும் என்னை தவறாக வழிநடத்தினாள். ஆனால் அவள் செய்த தவறுக்கு நல்ல தண்டனை கிடைத்தது. அவள் சிறையில் கம்பி எண்ணிக் கொண்டிருந்தாள். இன்னைக்கு முதல் என்னுடைய அப்பா என்ன சரியான முறையில் வளர்த்து கொண்டிருக்கிறார். நானும் என்னுடைய அப்பாவிடம் அனைத்து விஷயங்களையும் ஷேர் பண்ணி இப்போதைக்கு நன்ற முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனவே வாழ்க்கையில் யாரையும் விரைவாக நம்பக்கூடாது. உண்மையை தெரிந்து கொண்டு முடிவெடுக்க வேண்டும். இந்த கதையால் உங்களுக்கு ஒரு பாடம் கிடைக்கும்.